ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனாக தான் இருக்கும் இது கண்டிப்பாக. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நியூ காஸ்டியூம், அதே மாதிரி காவேரியோட அந்த வீட்டோட லொக்கேஷன் இன்றைக்கி தான் வந்து அப்ரோச் பண்ணிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் காவேரியை. இந்த மாதிரி சத்யாவோட ஈவெண்ட்டுக்கு கிராண்ட் ஓப்பனிங்க்கு வந்து லக்ஷ்மி பிரியா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ மேக் பண்ணி இன்றைக்கி லக்ஷ்மி பிரியா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஸ்டோரியாக. வர ஆகஸ்ட் எயிட்டீன்த் அன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து மதுரைக்கு வர போகிறாங்க. மதுரை மக்கள், மதுரை வீக்கா ரசிகர்கள் அண்ட் லக்ஷ்மி பிரியாவோட ரசிகர்கள்லாம் யார் யார் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் லக்ஷ்மியை பார்க்கறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வர ஆகஸ்ட் எயிட்டீன்த் அன்னைக்கு நம்மளோட லக்ஷ்மி பிரியா ஒரு கிராண்ட் ஓப்பனிங், சத்யாவில் ஒரு ப்ராடக்டோட கிராண்ட் ஓப்பனிங்க்கு வந்து வராங்க. அங்கே வந்து நம்ம ச லக்ஷ்மி பிரியாவை வந்து பார்க்கணும் ஆசைப்படுறவங்க எல்லாருமே அங்கே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக லக்ஷ்மி பிரியா கையாலேயே அந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன் என்னவா இருக்கும், சம்திங் குக்கிங் அப்படின்றது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. ஆனால் இந்த காஸ்டியூம் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இது டுடே ஷூட்டிங் ஸ்பாட்டாக தான் இருக்குமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.